வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கங்களுடன் தமிழ். இந்த நிகழ்ச்சி மக்கள் நிருபருக்காக. பல விஷயங்கள் வாழ்க்கையில இருக்கு, முக்கியமா இலவசம். எடப்பாடி பழனிசாமி இப்ப ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்காரு, ரெண்டாயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்க போறோம், ஆண்களுக்கும் ஃப்ரீ பாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டே வர முடியாதுன்னு சத்தியம் பண்ணவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனா இப்ப அவரே கொண்டு வராரு. இதை மக்கள் ஏத்துப்பாங்களா? அந்த ரெண்டாயிரமும் ஃப்ரீ பஸ் பாஸும் ஆண்களுக்கு எப்படி எடுபட போகுது? வாங்க மக்கள்கிட்ட கேட்கலாம். ஓகே, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேண்ணே.
ரொம்ப நல்லா இருக்கீங்க. அதிமுக எப்படியாவது ஜெயிக்கணும்ன்ற ஒரு ஆசையில ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறேன்னு சொல்றாங்க. பெண்களுக்கு ரெண்டாயிரம், ஃப்ரீ பஸ் பாஸ் ஃபார் ஜென்ஸுக்கும் சொல்றாங்க. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
அது ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணலாம். இது ஒரு ஃபார்முலா தான். ஜெயிக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணலாம். ரெண்டாயிரம் ரூபாய், மூவாயிரம் ரூபாய், இவன் ரெண்டாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், நாலாயிரம்னா கொடுக்கலாம்.
ஏங்க திமுக ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு தான் இருக்கு, ஏற்கனவே பெண்களுக்கு ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்டு தான் இருக்கு. அப்ப திமுகவுடைய கொள்கை தானே இவங்க செய்யறாங்க, அதை கொஞ்சம் காப்பி பண்ணி.
அதே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணாலும் இப்போ ஏற்கனவே இவங்க அம்மா உணவகத்தை நடத்தி நடத்திட்டு தான் இருக்காங்க.
ஆ ஆ
ஆஹ் அம்மா உணவகம் இப்போ இருக்கு. நல்ல விஷயம் எல்லாமே. இதான் ஃபார்முலாலாம் அதை மாற்ற முடியாது எதுவுமே.
ஓகே ஓகே,
அதே மாதிரி ஜெயலலிதா பீரியட்ல வந்து இதெல்லாம் நிறுத்துனாங்க. சில விஷயம் லாட்டரி சீட் தடை பண்ணாங்க, ஒரு நல்ல விஷயம்.
சரிங்க சரிங்க.
இவங்களும் தடை பண்ணிருந்தாச்சு. அப்போ அதே செய்யறாங்களா? வர முடியாது.
சோ அதிமுகவும் திமுகவும் மாத்தி மாத்தி ஏதோ செய்யுது, அதுல தப்பு இல்லைன்றீங்க.
ஆமா, ரெண்டு பேரும் ஒரே, ஆமா, ரெண்டு ஒரே நாணயத்துக்கு இரு பக்கங்கள் தான்.
இப்ப நான் என்ன கேக்குறேன், எடப்பாடி பழனிசாமி நம்ம திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி ஸ்டாலினால ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் தான் அவரு. இப்ப இவர் மட்டும் எப்படி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாரு?
இவர் கொடுப்பாருன்னா ஏற்கனவே செஞ்சிருக்காரு, சொல்லாததை செஞ்சிருக்காரு. எப்படின்னா இந்த நாடு, ஆமா, எட சரி, எப்படின்னா என்ன செஞ்சிருக்காருன்னா ஆஹ் அஞ்சு கிராம் அஞ்சு சவர நகை வந்து கூ- கூட்டுறவு சங்கத்துல அதை தள்ளுபடி பண்ணாரு.
எடப்பாடி பழனிசாமி சொல்லாத செஞ்சிருக்காரு. என்ன செஞ்சிருக்காரு சொல்லுங்க. ஆ ம் ஆ ஆ
அஞ்சு சவர நகை, அஞ்சு சவரம் இப்ப அஞ்சு லட்சம் ரூபாய் அந்த நகை கூட்டுறவு வங்கியில எல்லாம் தடை பண்ணாரு, அதாவது தள்ளுபடி பண்ணார்.
ஓகே ஓகே
இது மிகப்பெரிய வெற்றியா சொல்லாம செஞ்சது.
ஓகே.
எத்தனையோ குடும்பத்துல அஞ்சு சவர நகை காப்பாத்திருக்காங்க.
அப்ப எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தா இதை செய்வார்.
அதான் நான் எடப்பாடியில் நம்ம காசு தான். அதாவது ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பத்தி இல்லை, ரெண்டு பேரும் நாணயத்தின் இரு பக்கங்கள் தான். இவன் ரெண்டாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம்.
சரி சரி. ம்
ஆனா அடிப்படை பச்சை தமிழனா சொல்றேன், நல்ல தமிழனா சொல்றேன், ஏற்பது இகழ்ச்சி, ஏற்பது இகழ்ச்சின்னு ஔவையார் சொல்லிருக்காங்க.
ஆ ம்
நான் சொல்ல கையேந்திரது அசிங்கம்.
ம்
அது அரசாங்கம் கையேந்த வச்சாலும் அரசாங்கத்தை அசிங்கம், கையேந்திர மக்களுக்கு அது அசிங்கம்.
ம் ஆனா கொடுத்தா நம்ம வாங்கிக்கலாம்.
குடல வெண்ணெய் ஓசியில கடை குஷ்டரோக கையில வாங்கி சாப்பிடக்கூடாது.
ஆ சோ இந்த மாதிரி இலவசமா வர்றது தேவையில்லைன்றீங்க.
நான் தேவையில்லை. நல்ல தமிழை வாங்க மாட்டான், நல்ல ஒரு ஒரிஜினல் தமிழை வாங்க மாட்டான்.
அட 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 அட.
நன்றி.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நீங்க ஒரு இளைஞனா சந்தோஷமா இருக்கீங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது, ஏதோ இருக்கும்.
சரி, நீங்க எல்லாம் விஜயோடைய ரசிகர்களா?
விஜயோட ரசிகர்னா நான் விஜய்க்கு மட்டும் நான் சினிமா பார்ப்பேன்.
ஆ
அதுக்குன்னு உங்க ஃபேன் அவங்க ஃபேன் சொல்லிட்டு நான் யாருக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன்.
இப்ப விஜய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பாப்போம் ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டம் தான்.
ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம் மீன்ஸ் ரொம்ப கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ டிஎம்கே ஏடிஎம்கேனா நமக்கு அரசியல் வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன்.
அந்த பாரம்பரியம் அந்த அடித்தளம் இவர்கிட்ட இல்ல.
ஆமா, ஏன்னா இப்போதான் இப்போதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
சரி, இப்ப நீங்க சொல்லுங்க.
ஸோ இளைஞர்கள் வந்து இப்போ ஏஜ் வந்து எயிட்டீன் நைன்டீன் செவன்டீன் சிக்ஸ்டீன்லாம் இப்போ அவங்க வளர வளர அவங்களுக்கு ஓட்டு ஐடி இருக்கு.
சோ இப்பதான் அவர் உருவாகிறாருன்றீங்க.
ஆமா,
சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்காட்டியும் அடுத்து வரும்போது ஜெயிக்கலாம்.
அடுத்த சீசன் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
ஒரு தொலைநோக்கு பார்வையோட சொல்லியிருக்கீங்க.
என்ன
எடப்பாடி பழனிசாமி பாத்தியா, இதான் குழந்தைங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு இருக்காரு மகளிர் உரிமை தொகை.
ஓகே
அதே மாதிரி ஆண்களுக்கும் ஃப்ரீ பாஸ், பஸ் பாஸ், வேலைக்கு போற ஆண்களுக்கும் ஃப்ரீ பாஸ் இருக்காரு.
ஓகே
இதை ஏத்துக்க முடியுதா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றத?
ப்ரோ, அரசியலுக்கு முன்னாடி பேசுறது எல்லாருமே எல்லாமே நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
இது உண்மையான அறிவிப்பு இல்ல.
அது எல்லாமே நம்ம அவங்க வின் பண்ணதுக்கு அப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் யாருமே அந்த மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா நிறைய பேர் ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க இப்படி சொல்லுவாங்க, வின் பண்ணதுக்கு அப்புறம்.
இல்ல, இதே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏன் டிஎம்கே ஆல கொடுக்க முடியாதுன்னு சொன்னவர் தான்.
ஓகே ஓகே
ஆயிரம் ரூபாய் ஸ்டாலின் கொடுக்க முடியாதுன்னு போன சொன்னவர் தான்.
ஆமா
ஆனா இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றாரு. இது மக்கள் நலனுக்கா இல்ல தேர்தல் களத்துக்கா?
ப்ரோ, தேர்தல் களத்துக்கு தான். அது மட்டும் இல்லாம எல்லாமே நம்ம காசு தான். நம்ம காசை வாங்கி நம்மள்ட்டே கொடுக்குறாங்க.
கொடுத்தா வாங்கிக்கலாம்.
வேற என்ன பண்ற, வாங்கி தானே ஆகணும். நம்ம காசு நமக்கே கொடுத்தா வாங்கி தான் ஆகணும்.
ஆ சரிங்க சரிங்க. இப்ப உங்க வீட்டுல யாருக்காவது ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வந்துட்டு இருக்கா?
ஆ வந்துட்டேன்,
அப்ப ரெண்டாயிரம் ரூபாய் வந்தா லாபம் தானே நமக்கு?
லாபம் தான் ப்ரோ.
ஆ, இது அதிமுகவை ஜெயிக்க வைக்குமான்னு கேக்குறேன். என்னுடைய நேரடி கேள்வி.
அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ இப்போ இருக்கிற கட்சியை பொறுத்த வரைக்கும், ஏன்னா அது ஏடிஎம்கேங்கிறது அப்படியே ரெண்டா உடஞ்சிருச்சு.
என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆகாது, அதுல உறுதியா இருக்கீங்க.
ஆமா, வாய்ப்பே இல்லை. ஆமா.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கிறேன்.
சூப்பரா இருக்கீங்க.
ஆ, அதிமுக அதிமுக வெற்றி வெற்றி.
அதிமுக எப்படி இருக்கு? ஆ, வெற்றி. திமுகவை தாண்டி எப்படிங்க வெற்றி?
திமுக அவுட்டு அவுட்டு.
அவுட்டு. எப்படி சொல்றீங்க திமுக அவுட்டு?
திமுக வராது.
அதான் எப்படின்னு கேக்குறேன்.
என்னுடைய திறமையினால சொல்கிறேன்.
திறமைனால சொல்றீங்க.
ஆமாம்.
எடப்பாடி பழனிசாமி திமுக திமுகவை அடிச்சிருவாரா?
ஆ ஏன் ஆ சுடர்.
அடிச்சிருவார். சரி, ஓகே. எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு பெண்களுக்கு மகளிர் தொகை, அப்புறம் ஆண்களுக்கும் ஃப்ரீ பாஸ்ன்னு சொல்லியிருக்காரு.
ஆ ஆ ஆ பெண்களுக்கு ஆ பெண்களுக்கு இப்போ
இது டிஎம்கே ஏற்கனவே பண்ணிட்டு இருக்க திட்டம் தானே, அதான் டபுள் ஆக்கியிருக்காரு. அப்ப வெறும் காப்பி அண்ட் பேஸ்ட் தானே?
ஒரு டபுள் ஆய்க்கிறாருனாக்கா இந்த வாட்டி ஆட்சி வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் இப்படி பெரட்டுறாங்க.
ஆ, அவர் தேவைக்காக பண்றாருன்றீங்க.
ஆ, ஒரு தேவைக்காக செய்வார்.
அது செய்வாரா? முந்தி அவர் தானே எதிர்த்தாரு, ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியாது, ஃப்ரீ பஸ் பாஸ் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு அவர் தானே சொன்னாரு.
அது கொடுக்க மாட்டார், கொடுக்க மாட்டார்.
ஆ ஆ
இந்த நேரத்துக்கு அவர் ஆட்சிக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்துறதுக்கு அப்படி பார்க்குறாரு டெக்னிக்கு.
ஆ இது அவருடைய டெக்னிக்கு ஜெயிக்கிறதுக்காக.
ஆமாம், மக்களுக்காக கிடையாது.
அப்ப மக்களுக்காக கிடையாது. என்ன இப்படி இருந்தா எப்படி?
உண்மையிலே சொல்கிறேன் நான். ஆ, ஓப்பனாக சொல்கிறேன் நான்.
ஓப்பனா சொல்றீங்க. சோ அதிமுக ஜெயிக்கணுன்றதுக்காக ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுக்குறாரு.
ஆனால் ஆ ஆ கொடுக்குறாரு.
ஓகே.
ஆனால் திமுக வரும்.
திமுக வருமா?
ஆ வரும்.
ஏன்
திமுக கண்டிப்பாக வரும்.
நீங்க முதல்ல திமுக வராது நீங்க
திமுக தான் வரணும் தாட்டி.
ஏன்?
ஆ ஆ எடப்பாடி பழனிசாமி வரவே மாட்டார்.
என்னங்க ரெண்டு நிமிஷத்துல அப்படியே மாறிட்டீங்க ஏன்? அதான் ஏன், என்ன காரணம்?
உண்மையிலங்க.
நேர்ல பார்த்து பேசுங்க, நேர்ல பார்த்து.
அவர் அவர் வந்து ஜனத்துங்களை வந்து இப்படி கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்
ஆ ஆ இது வந்து ஒரு கவர்ச்சி அறிக்கைன்றீங்க.
கவர்ச்சி கவர்ச்சி
ஓ, Okay okay okay. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
எல்லா சின்ன பசங்களும் யோசிக்கிறாங்க.
சின்ன பசங்க யோசிக்கிறாங்கன்னா விஜய் யோசிக்கிறாங்க.
ஆமா, நாங்க யோசிக்கிறது என்ன, நாட்டுக்கு நல்லது நடக்கணும்னு தான் யோசிக்கிறோம்.
நீங்க? விஜய் வந்தா நாடு நல்லது நடக்குமா?
அது எனக்கு சொல்ல தெரியல.
சரி, இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், ஓப்பனா கேட்கிறேன். எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரம் ரூபாய் தரப்போறோம் பெண்களுக்குன்னு சொல்லியிருக்காரு, உரிமை தொகை. ஆண்களுக்கும் ஃப்ரீ பாஸ்ன்னு சொல்லியிருக்காரு. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? ஏங்க, திமுக ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கு, ஏற்கனவே பெண்களுக்கு ஃப்ரீ பாஸ் கொடுத்துட்டு இருக்கு.
ஆமா,
அதை காப்பி பண்ணி தானே சொல்றாரு.
அது சொல்றாரு.
ஆ
அவரோட இது ஆண்களை சேர்க்கிறார் இல்லையா, அதனால பெண்களுக்கு கொஞ்சம் விடுதலை கிடைக்கும்னு நினைப்பாங்க.
ஆ ஓகே, ஆண்களுக்கும் ஆ
ஏன்னா பஸ்ல வந்து பெண்களை ரொம்ப சண்டை போடுறாங்க ஆம்பளைங்க, எல்லாத்துக்குமே பெண்கள் பெண்கள்ன்றாங்க.
ஆ ஆ சோ இது வந்து அவருக்கு ஓட்டு கொடுக்குன்றீங்க.
கண்டிப்பா ஜென்ஸ் யோசிப்பாங்க.
ஆ ஜென்ஸ் யோசிப்பாங்க ஓட்டு போடுறதுக்கு. அப்ப அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இந்த விஷயத்தினால?
அதை நான் சொல்ல முடியாது, அது கடவுளோட
ஆ சரி, ஓகே ஓகே, அதை விட்டுருங்க. ரெண்டாயிரம் ரூபாய் சாத்தியமா? ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதே கஷ்டம்ன்றாங்க. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க முடியுமா பெண்களுக்கு எல்லாருக்கும்?
இது. பாதி பேருக்கு வந்தது, பாதி பேருக்கு வரலன்றாங்க.
சரிங்க.
அவர் வந்தாலும்
எடப்பாடி பழனிசாமி செய்யக்கூடியவரா இல்ல சும்மா அறிவிக்கிறாரா?
அவங்களோட இது வருதுன்னா கண்டிப்பா செய்வாங்க.
சோ தேர்தலுக்காக இது ஒரு அறிக்கைன்றீங்க. Okay okay. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே, விஜய் பாஸ் பண்ணுவாரா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல? நேர்ல பார்த்து
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜய் தான் சிஎம்.
விஜயோட காலம்ன்றீங்க.
ஆமா.
சரிங்க, இப்ப நீ இதெல்லாம் தாண்டி எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு உரிமை தொகை. அப்புறம் ஆண்களுக்கும் ஃப்ரீ பஸ் பாஸ் இருக்காரு. இது திமுக ஏற்கனவே கொடுத்துட்டு தான் இருக்கு. அப்ப இது வந்து திமுகவை காப்பி அடிச்சுதான் எடப்பாடி பழனிசாமி செய்யறாரா?
இல்ல, அப்படி கிடையாது. இப்ப வந்து எல் எல்லாருமே இப்ப வந்து புதுசா அரசியல் இருந்திருக்காங்க.
ஆ நேர்ல பார்த்து ஆ
இப்ப விஜய் வந்து புதுசா வராரு, மக்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுதான் அவர் வர்றாரு.
ஆ ஆ இல்ல, எடப்பாடி பழனிசாமியோட இந்த விஷயம் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா, இல்ல விஜய் தான் ஒர்க் அவுட் ஆகும்?
விஜய் தான் ப்ரோ. எல்லாம் இளைஞருக்கு சப்போர்ட் ஃபுல்லாவே விஜய் தான் ப்ரோ.
அப்ப எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் இப்ப காணாம போயிடுவாருன்றீங்களா?
யங்ஸ்டர் காணாம போயிடுவாருன்னு சொல்லல, அவர் இருந்துட்டாரு, மக்களை பார்த்துட்டாரு.
ஆ ஆ ஆ
ஸோ விஜய் வந்தா ஒரு புது மாற்றம் கிடைக்கும். ஸோ அதனால விஜய் வந்தா நல்லா இருக்கும்னு.
இல்ல, நான் என்ன கேக்குறேன், எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சார் அந்த அந்த பிரச்சனையில, கரூர் பிரச்சனையில. அப்ப கொஞ்சம் மக்களுக்கு எடப்பாடி பழனிசாமிலையும் ஒரு ஆர்வம் இருக்குமா, இல்ல முழுக்க முழுக்க விஜய்க்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுல்லா விஜய்க்கு தான் காலம். நான் விஜய் ரசிகன், மாத்த முடியாது, முடிவோட தான் இருக்கேன்.
மாத்த முடியாது, அது முடிவான இருக்கீங்க. ஓகே, அப்படி என்ன விஜய் மாஸ்?
விஜய் மாசம் தான். அதான் ப்ரோ சொல்றேன், எல்லாம் வாரிசு அரசியல் பண்ணிட்டு வராங்க.
ஆ
ஸோ விஜய் வரும்போது விஜய் என்ன பண்றாரு, ஒரு தடவை கொடுத்து பார்த்தா தானே தெரியும்.
ஓகே, சோ ஒரு புது ரத்தம் பாய்க்கலான்னு விஜய்க்கு கொடுப்பாங்கன்றீங்க.
ஸோ கொடுப்போம், விஜய் கையில கொடுப்போம். ஆஹ் கொடுப்போம், கொடுத்து பார்ப்போம் அவர் எப்படி கலங்கிறாரு.
ஓகே
அடுத்தடுத்தது வந்து நல்லா பண்ணாருன்னா அடுத்தடுத்து அவருக்கே ஓட்டு போடுவோம்.
அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காங்க மக்கள்ன்றீங்க.
என்ன? ஆமா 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 கண்டிப்பா.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
ஓகே, ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை உங்களுக்கு வந்துட்டு இருக்கா?
விழுந்துட்டு இருக்குது மாசம் மாசம்.
சரி, எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வந்தா ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லியிருக்காரு, இந்த உள்ள வந்துருங்க, அதை ஏத்துக்கிறீங்களா?
எப்படி சொல்லுங்க?
ரெண்டாயிரம் ரூபாய் முடியுமா?
அது மக்கள் வந்து என்ன எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியல.
இல்ல இல்ல, எடப்பாடி பழனிசாமி திமுக ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்க ஆயிரம் ரூபாவோட நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறேன்றாரு. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
ஏற்றுக்கொள்ள கொடுத்தேன்னாக்கா அது வந்து வருஷம் மாசம் மாசம் வந்து சேருது.
கொஞ்சம் உள்ள வந்துருங்க. ஆ
இதுவே நம்மளுக்கு பெனிஃபிட்னு நினைக்கிறோம்.
ஆ
அதுக்கப்புறம் அது எப்படின்னு தெரியாது.
இப்ப அவர் ரெண்டாயிரம் ரூபான்றது ஏத்துக்கிறீங்க?
அது நம்ம வந்து சொல்ல முடியாது இல்லைங்க, பொதுமக்கள் வந்து.
இல்லங்க, முன்னாடி திமுக ஆட்சி வந்தப்ப நான் கொடுக்க முடியாது ஆயிரம் ரூபாய், ஸ்டாலினால கொடுக்க முடியாதுன்னு கிண்டல் பண்ணவர் தான் இவரு.
தெரியுது தெரியுது. ஆமா,
இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்றாரு. நம்பிக்கையா இருக்கா அவர் சொல்றது?
எனக்கு தெரியல, அது தெரியல.
தெரியல. ஆனா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிப்பீங்க?
அப்படி கிடையாது, எப் நியாய நீதின்னு ஒன்று இருக்குது.
ஆ சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்க முடியுமா? ஒரு பெண்ணா நீங்க சொல்லுங்க. கஷ்டம். என்ன காரணமா? திமுகவுடைய ஆட்சி பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்? என்ன காரணம்?
அதாவது மக்கள் வந்து இது எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சுக்கும் போது எது நல்லதான்னு தெரியுது.
திமுகவுக்கு தான் போட்டு போடுவாங்கன்றீங்க, ரைட்டு.
ஆமா,
இப்ப இவர் ஃப்ரீ பஸ் பாஸ் ஜென்ஸுக்கும் கொடுக்க போறேன்னு இருக்காரு. ஆ
அது ஜென்ஸுங்க தான் யோசனை பண்ணணும், போடுறது போடாது.
ஆ ஓகே ஓகே. இப்ப உங்களை பொறுத்தவரை திமுக இப்ப வெயிட்டா இருக்கு.
எங்களை வந்து ஆமா
அதிமுக என்ன அறிக்கைகள் விட்டாலும் கஷ்டம்தான். அது ஒரு முடிவுக்கே வந்துட்டீங்க.
ஆமா.
ஆஹ் எவ்வளவு வருஷமா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கீங்க? எவ்வளவு மாசமா?
இது ஒரு ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷமா வாங்கிட்டு இருக்கீங்க. வணக்கம்.
ஆ வணக்கம் சார்.
ஓகே, நீங்க சொல்லுங்க, ரெண்டாயிரம் உரிமை தொகை ஒன்னா, ரெண்டாவது ஃப்ரீ பஸ் பாஸ் ஜென்ஸுக்கும், இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
ம் ம் அவரோட யூகத்துல பார்த்தா அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் தான்.
நேர்ல பார்த்து. ஆ
ஆமா, ஏற்றுக்கொள்ள விஷயம் தான் அது.
ஆ ஏங்க இவர் தானேங்க முந்தி கிண்டல் பண்ணாரு, ஸ்டாலின் அவர்களால கொடுக்க முடியாத ஆயிரம் ரூபான்னு சொன்னவர் தானே இவரு.
ஏன்னா அது ஆமா சொன்னாரு.
ஆ
இப்ப ஸ்டாலின் வந்து கடைசி நேரத்துல எல்லாருக்கும் கொடுக்கணும்னு எண்ணத்துல கொடுத்துட்டாரு. எல்லாரும் ஆஹ், மன திருப்தியா வாங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன்.
அப்ப இந்த டிஎம்கே காப்பி பண்ணி தானே இவர் செய்யறாரு.
அவர்தான் காப்பி பண்ணி செய்யறதுனால நிறைய பேர் அப்படிதான் செய்யறாங்க.
ஆ
பிஜேபிக்காரங்க கூட ஆஹ், காங்கிரஸ்காரன் வந்து விட்டு போன அந்த ஆதார் கார்டை அமலுக்கு கொண்டு வராத போயிட்டு பிஜேபிக்காரன் போட்டு அதை ஓகே பண்ணிட்டான்ல.
சோ பொதுவாகவே இது பாரம்பரியமா நடக்கிற ஒரு விஷயம் தான்.
நடக்கிற விஷயம் தான் அது.
சரி
பண்ண அது பண்ணாதான் இவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது.
சரி, இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த ரெண்டாயிரமா இருக்கட்டும், ஆண்களுக்கும் ஃப்ரீ பாஸா இருக்கட்டும், இதனால ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா? தைரியமா சொல்லுங்க பாப்போம்.
இல்ல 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 ஜெயிக்க வாய்ப்பு இல்ல.
வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு. ஏங்க ரெண்டாயிரம் ரூபாய் சாதாரண விஷயமாங்க பெண்களுக்கு?
இல்ல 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 ஆஹா, அது இருக்கட்டும், இருந்தாலும் ஜெயிக்க வாய்ப்பு இல்ல.
ஆ ஆ
கூட்டணி வந்து சரியில்லாத கூட்டணி.
இப்ப அன்புமணி ராமதாஸ் உள்ள வந்திருக்காரு, தினகரன் உள்ள வந்திருக்கு, பவர் ஆயிட்டே தானே இருக்கு ஏடிஎம்கே.
கூட்டணியால தான் அவர் அவுட்டு. ஆமா, ஆஹ் அது பவர் கிடையாது.
சரி,
அன்பு அன்புமணி வந்து டிஎம்கே குறை சொல்லிக்கிட்டே தான் இதுல இருக்கு, இதுல வந்தார் ஒழிய அன்புமணியால எல்லாம் ஜெயிக்க முடியாது.
ஆ உண்மையா யாரும் வரலன்றீங்க. சரி, நான் என்ன கேக்குறேன், இப்ப ஆண்களுக்கும் ஃப்ரீன்னும் போது அப்ப ஆண்கள் ஓட்டம் விழ வாய்ப்பு இருக்குல்ல?
ஆஹ் உண்மையா இல்ல, விழ வாய்ப்பு இருக்கு.
ஆ
ஆனா இருந்தாலும் கூட்டணி சரியில்லைல்ல. பிஜேபி கூட்டணி இருந்தாவே மக்கள் போட மாட்டான். ஏன்னா கலவரங்கள் ஏற்படும்.
நீ என்ன பண்ணாலும் என்ன பூசி முழுகினாலும்
என்னதான் பண்ணாலும் கலவரங்க கலவரம் இல்ல, அதெல்லாம் ஏற்படும்.
ம் இப்ப நான் ஒண்ணு கேக்குறேன், நம்ம திமுக ஆட்சியை பத்தி என்ன சொல்றோம்? ஆயிரம் ரூபாய் கொடுத்துருச்சு, அதனால பெண்கள் ஓட்டுன்னு. இப்ப இவங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது அந்த பெண்கள் முழு இங்க ஓட்டை குத்ததானே செய்ய போறாங்க அங்க.
அவர்தான் சார் அது சொன்னாரு, கொடுத்தாரன்னா ஆட்சிக்கு வந்தா கொடுக்குறேன்றாரு.
ஆ ஆ ஆ
அதனால மக்கள் ஒண்ணும் ஏமாற மாட்டாங்க.
நம்ப மாட்டாங்கன்றீங்க.
என்னால முடியாது, என்னால பண்ண முடியல, ஆஹ் சொன்னதெல்லாம் நிறைவேற்ற முடியல அப்படின்னு சொல்லி இழுத்துன்னு போவாங்க அவங்க.
ஆ. கடைசி இப்படி சொல்லிடுவாருன்றீங்க.
ஆமா, கடைசி நேரத்துல கொண்டு போவாங்க.
ஆ
இதே ஆயிரம் ரூபாய் அமுல்படுத்தலாம்.
இது ஒரு கவர்ச்சி அறிவிப்புன்றீங்க.
ஆமா, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்.
ஆ
கொடுக்க சொல்ல என்ன பண்ணுவாங்க, நம்ம மேல அது சுமைகளை ஏத்துவாங்க.
அதுல சில கண்டிஷன்ஸ் போடுவாங்க, இவங்களுக்கு கிடையாது.
இப்போ இல்ல இல்ல நம்ம மேல சுமைகள் வைப்பாங்க.
ஆ ஆ
என்னென்ன ஏத்தணுமோ அது மறைமுகமா ஏத்தி இதை ஈடு கட்டி கொடுப்பாங்க.
ஆ ஓகே ஓகே okay.
அப்படிதான் அவங்களால பண்ண முடியும்.
சோ எடப்பாடி பழனிசாமியோட அறிக்கை வெற்றி அறிக்கைன்றீங்களா இல்ல ஜொலிக்கக்கூடிய அறிக்கையா?
ஏற் ஜொலிக்கக்கூடியது, வெற்றி இல்லை அது.
வெறும் ஜொலிக்கக்கூடியது.
அதே ஆமா ஜொலிக்கக்கூடியது.
ஆ ஆ
இப்ப பஸ்ஸுல வந்து ஆண்களுக்கு ஃப்ரீ கொடுத்தாங்கன்னா ஏற்கனவே போக்குவரத்துறை வந்து லாஸ்ல ஓடுது லாஸ்ல ஓடுதுன்னு சொல்லி இருக்கிறாங்க.
ஆ ஸோ டோட்டலா ஃப்ரீ.
இது டோட்டலா எல்லாருக்கும் ஃப்ரீ பண்ணா இனிமேல் நமக்கு வண்டி நல்ல வண்டி கிடைக்காது.
ஆ ஆ
எல்லாம் காயலங்கடை வண்டிங்க, புட்டுன்னு விழுறது, வீல் கைட்டுன்னு ஓடுறது, எல்லாம் டப்பா வண்டிங்க தான் வச்சு மெயின்டெனன்ஸ் பண்ணுவாங்க.
ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிடும். ஆ குறைவான வண்டிகள் கூட இயக்கப்படலாம்.
ஆமா, ஒரு இல்ல இல்ல வண்டி நிறைய வராது இனிமேல்.
ஓகே, சரி, ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை.
இருக்கிற வண்டியை வச்சு ஓட்டணும், லாஸ்ல ஓடும். ஏற்றுக்கொள்ள விஷயமே இல்லை அதெல்லாம்.
ஆ
இருந்தாலும் ஜொலிப்பு தான் அது.
ஓகே, ஒரு கவர்ச்சி அறிவிப்பு.
வார்த்தை வார்த்தையில் ஜொலிப்பு.
மக்கள் அவங்களுடைய தீர்ப்பை எழுதிட்டாங்க, அவங்க கருத்துக்களை சொல்லிட்டாங்க. என்ன இருந்தாலும் காலப்போக்குல எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த வாக்குறுதிகள் எடுபடுமான்னு போக போக நமக்கு தெரியும் நினைக்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். விஜய் தமிழ்.